தமிழகத்தில் பெண்களின் பாதுகாப்பு எவ்வாறு உள்ளது?
தமிழகத்தில் பெண்களின் பாதுகாப்பு எவ்வாறு உள்ளது என்பதுதான் உங்களுடைய கேள்வி. தமிழகத்தில் பெண்களுடைய பாதுகாப்பு மிகப்பெரிய அளவில் மோசமான நிலையில் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் மது, போதை இரண்டுமே மலிந்து மலிவாக தெரு ஓரத்தில் கிடைக்கும் அளவிற்கு வந்துவிட்ட ஒரு மோசமான நிர்வாகம், மோசமான நிலை. அதை மனதில் கொண்டு, ஆனால் இவங்க சொல்கிறாங்க, நாங்கள் வந்து திமுக காரங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் ஆட்சியில் தானே, எங்கள் பழைய தலைவர்கள் தானே பெண்களுக்கு மிகப்பெரிய அளவில் உரிமைகளை பெற்றுத்தாங்க. மாற்றுகிறதே இல்லை, நாங்கள் அதை மறுக்கவே இல்லை. பெண்களுக்கு சட்ட ரீதியாக பெரிய அந்தஸ்து கொடுத்தது நீங்கள் தான், சொத்துல கூட சரி பங்கு கொடுத்தது நீங்கள் தான், கல்வியில் வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க, வேலை வாய்ப்பில் வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க. அத்தனையும் பெண்கள் மிகப்பெரிய அளவில் வீட்டிலிருந்து வெளியில் வருவதற்கு காரணமாக இருந்தது திராவிட கட்சிகள். அதில் ஏதா எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அத்தகைய திராவிட கட்சிகள் இருந்து வந்த தொடர் திராவிட கட்சியான இன்றைய திராவிட மாடல் என்ன செய்து பெண்களை, வெளியில் இருக்க பெண்களை மீண்டும் வீட்டுக்கு அனுப்புது. ஏன்னா எந்த ஒரு பெண்ணும் ஆறு வயசுலேருந்து எழுபது வயசு வரைக்கும் எந்த பெண்ணுக்கும் பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலை. அதை மனதில் கொண்டு செயல்பட கேட்டுக்கொள்கிறேன். ஏன் என்று சொன்னால், வீட்டில் இருக்க பொண்ணுங்க வெளியில வந்தா பாலியல் குற்றங்கள் மிகப்பெரிய அச்சுறுத்தல் மிகப்பெரிய அளவு இருக்கு. அதை இரும்புகரம் கொண்டு நீங்க கண்டிக்கலைன்னா நீங்க இத்தனை ஆண்டு காலம் பெண்களுக்கு செய்த உதவி வீணாக போய்விடும். தமிழகத்துல பாலியல் வன்கொடுமை மிகப்பெரிய அளவில் இருக்கிறத மனதில் கொண்டு தயவு செய்து தமிழக அரசு காவல்துறையை மிகப்பெரிய அளவில் முடுக்கி அதை நிர்வாகத்தை மேம்படுத்தி பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பற்ற நிலையை போக்கணும். அப்பதான் பெண்கள் வெளியில வந்து நடமாடக்கூடிய வாய்ப்பு ஏற்படும்.